தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram நூறு, பண்புடைமை. குறள் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், புறத்தோற்றத்தில் மற்ற மக்களோடு ஒத்திருப்பது அல்ல மனிதர் என்பதற்கான அடையாளம். சிறந்த பண்புகளால் ஒத்திருப்பதே மனிதரெனப் போற்றுதற்கேற்ற ஒப்புமை ஆகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், மனிதனாய் வாழ்வதற்கு எல்லோரையும் போல உடல் உருவ வடிவம் இருத்தல் மட்டும் போதாது. அனைவரிடமும் நல்ல பண்போடு வாழ்வதே மனிதனாய் வாழ்வதற்கான அடையாளம் ஆகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.